தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விநாயகர் பிரம்மச்சாரியா குடும்பஸ்தரானு கேட்டுறாங்க. விநாயகருக்கு வந்து சித்தி புத்தி அப்படின்னு இரண்டு மனைவிகள் இருக்குதுங்க. மகன்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் லாபங்க, ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிள்ளையார் சொல்லி போட முடியல சுபம். ஸோ அந்த லாபம் ஒருத்தருங்க, சுபம் ஒருத்தருங்க. ஸோ ரெண்டு மகன், சித்தி புத்தி என்ற இரண்டு மனைவிகள் அப்படி இருக்குதுங்க. நம்ம ஊரில் புளியக்குளத்தில் கூட இருக்கிற அப்படிங்க. ஸோ புளியக்குளம் ஆர்எஸ் புறங்க அங்கே இருக்கிற அப்படிங்க. பார்த்து அங்கே உண்டான ஸ்தலங்களுக்கு போயிட்டு விநாயகரை வழிபாடு வச்சுக்கோங்க. ஸோ அவர் பிரம்மச்சாரியாகவும் எடுத்துக்கலாம், திருமணம் ஆனவராகவும் எடுத்துருக்கலாம். அதே மாதிரி காவல் தெய்வமும் அவர் தாங்க. அதனால தான் அவர் ஊருக்காண்டி வெளியே வச்சுருப்பாங்க. ஆற்றுக்கு அரையோரங்களில், ரோட்டு ஓரங்களில், இந்த தெருக்குத்து மூளைக்குத்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல, ஒரு சந்து பிரியும் இடத்துல வீதியில் பாருங்கள் காவலாகவே வச்சுருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் வீதியில் உட்காண்ட்ருப்பாருங்க. ஸோ அந்த காவல் தெய்வமும் அவர் தாங்க. ஸோ எப்படி உங்களுக்கு தோணுதோ, எப்படி உங்களுக்கு சௌகரியப்படுதோ அந்த மாதிரி விநாயகரை வழிபாடு வச்சு போடுங்க. சதுர்த்த திதியிலும் சங்கடகர சதுர்த்திலையும் அருகம்புல், வெள்ளை இருக்கேன், கரும்பால் ஜூஸு, பால், பன்னீர் இது போன்ற அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அவரை வழிபாடு வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. புரியுதுங்களா? முள முதல் மூல கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமான். ஓம் கங் கணபதியே நமகா. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.